அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பீட்ரூட் சாப்பிடாத பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிங்க. இப்போ டிலே பண்ண வேண்டாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பிளெண்டரில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணியை சேர்த்து நல்லா நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அடுத்ததாக குக்கரில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானதுமே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் போல் வதங்கி வந்ததுமே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் இன்னுமே கொஞ்சம் நல்லா நமக்கு வதங்கி வந்ததுமே ஒரே ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வதங்கி வரணும். ஸோ அது வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண மட்டன் பீசஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதை நம்ம சேர்த்துடலாம். இந்த இடத்துல நீங்கள் மட்டனுக்கு பதிலாக சிக்கன் கூட சேர்த்துக்கலாம், இறால் கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ஸோ கறியோட அந்த பச்சை வாசம் போகணும். ஸோ அது பச்சை வாசம் போனதுமே நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் பீட்ரூட் கட் பண்ணி எடுத்திருக்கேன். க்யூப் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக. அப்போ தான் சாப்பிட வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதையுமே சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா வதக்கி விடுங்க. நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்திற்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அந்த மசாலாவோட அந்த பச்சை வாசம் போகட்டும். மசாலாவோட அந்த பச்சை வாசம் போனதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையுமே வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இந்த நேரத்தில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சு வரணும்.
தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுமே கொஞ்சம் போல் கொத்தமல்லியும் தூவி விட்டுட்டு உப்பு காரம் அதெல்லாமே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு நாலு விசில் கொடுங்க. நாலு விசில் கொடுத்துட்டு ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கிரேவியோட கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு தண்ணியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு நீங்கள் சுண்டை வச்சு கூட எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஏன்னா எல்லா விதமான டிஃபன்ஸ் ஐட்டம்ஸ்க்குமே சரி அண்ட் சாதத்துக்குமே சரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு கிரேவியே போதும் நமக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட் சாப்பிடாத பசங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye bye and thanks for வாட்சிங்.